Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதாவது முட்டை போட்டு வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். இது வந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காவை வந்துட்டு பொரியல் பண்ணுறதுக்கு எப்போதுமே வந்து நல்லா வெண்டைக்காவை முழுசாகவே அப்படியே கழுவிட்டு ஒரு காட்டன் துணி மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இல்லைனா வந்துட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்பொழுது கொஞ்சம் அப்படியே கொலகொலப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்துட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து தொடச்சும் வச்சிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். முட்டை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா பொடியாக வந்து அரிஞ்சிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரியே பொடியாக வந்துட்டு எல்லாத்தையுமே அரிஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வெண்டைக்காவை எப்படி நல்லா பாருங்கள் சூப்பராக வெட்டிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வெங்காயம் வெட்டிக்கலாம். வெங்காயமும் ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம். அதை இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு சின்னது தக்காளி ஒன்றே ஒன்று, சின்ன தக்காளியாக ஒன்றே ஒன்று போதும். சின்ன சின்ன வெங்காயம் தான், 2 வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை அப்படியே பொடியாக நறுக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் இந்த பாருங்கள், தக்காளிலாம் நான் பொடி பொடி பொடியாக அப்படி அரிஞ்சு வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முட்டையை வந்து நம்ம கலக்கி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த பாருங்கள் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனு. இந்த பாருங்கள் மிளகுத்தூள், உப்பு சும்மா கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் சும்மா கொஞ்சமாக. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலக்கிடலாம். அப்படி கலக்கி வச்சுக்கலாம். அப்படியே கூட ஊற்றலாம். அப்படி கலக்கி ஊற்றினாக்கா மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாம் ஒன்றா மிளகுத்தூள் உப்போட சேர்ந்து நல்லாயிருக்கும். அப்படியே கூட நீங்கள் ஊற்றுற மாதிரி இருந்தால் அப்படியே ஊற்றலாம். இப்போ கலக்கியாச்சு. நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க, வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடலாம். எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ அடுத்து வந்து இந்த வெண்டைக்காவை நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எண்ணெயில் அப்படியே வறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். சும்மா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயில் அப்படியே வதக்கினோம்னாக்கா இந்த வெண்டைக்காய் வந்து நமக்கு பச்சையாக உள்ளது அப்படியே நல்லா வந்துட்டு நல்லா வதங்கிடும். அவ்வளோதான். நம்ம அப்படியே ஃபுல்லாகவே போட்டுடலாம். எப்போதுமே வெண்டைக்காய் குழம்புக்கெல்லாம் போடும்பொழுது நம்ம வதக்கிட்டு போடுறோம்ல, எண்ணெய் சட்டியில் போட்டு அந்த கொலகொலப்பு போகணுங்கிறதுக்காக வேண்டிய அதுக்கு தான்.
கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே நான் வந்துட்டு கொஞ்சம் முட்டையில் உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போடணும். அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த பாருங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் போட்டோம், எத்தனை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோ வெண்டைக்காய் போட்டோம், எத்தனை ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சுருங்கி வந்துச்சு. இப்போ மாற்றிடலாம். வெண்டைக்காய் வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். வேறு தட்டில் இந்த பாருங்க மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அடுத்து பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஏற்கனவே முட்டையில் கொஞ்சம் உப்பு போட்டோம், வெண்டைக்காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப எல்லாம் செவக்க வதக்க வேணாம். நல்லா வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் ரொம்பலாம் வதங்க தேவையில்ல. இப்போ நான் தனி மிளகாத்தூள் போடுறேன். நான் பாருங்கள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். இப்போ இந்த முட்டை வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடுறேன். அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கு கொஞ்சம், அதையும் போட்டுருவோம். அப்படியே கொஞ்சம் இருக்கட்டும், உடனே கிளற வேணாம், அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நல்லா கிண்டி விடலாம். என்னங்க ரொம்ப வந்து இதுக்கு வந்துட்டு பொடியாலாம் அப்படியே நம்ம பொடுமாசு மாதிரி பண்ண தேவையில்ல. இந்த வெண்டைக்காயும் இதில் போட்டுடலாம். அப்போ தான் வந்துட்டு இந்த மசாலாலாம் அதில் பிடிக்கும். வெண்டைக்காயில் உப்பு கொஞ்சம் போட்டு பார்ப்போம். வாயில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்காங்க, இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
இதாருங்க, உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. உப்பு பத்தலை. கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா அப்படியே சிம்மில் வச்சுட்டோம்னா கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும். இந்த வெண்டைக்காயில் வந்துட்டு அப்படியே இந்த காரம்லாம் அப்படியே ஏறிடும். இப்போவே நல்லா பிடிச்சிருச்சு காரம். அப்படியே இருக்கட்டும். ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரம் உப்பெல்லாம் வெண்டைக்காயில் நல்லா சேர்ந்துருச்சு. இந்த பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் இன்னும் முருகலாக இருந்து வேணும்பாங்க. இதே வந்துட்டு நான் அதுக்கு தான் அடுப்புலேயே வச்சுருக்கேன். இன்னும் முருகலாக கேட்பாங்க இதை. சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு முட்டை போட்டு வெண்டைக்காய் பொரியல்லாம் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த சாதத்தில் அப்படியே பெருசாகவே சாப்பிட்லாம். அவ்வளோதான், முட்டை போட்டு வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.